தெய்வத்தின் கர்மா ஆன்மிக கதைகள். தெய்வங்களுக்கும் கர்மா கணக்கு உண்டு தெரியுமா? செய்த தவறுக்கு தெய்வமாக இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆம், உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆகணும். நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. பின் நமக்கேன் இந்த கஷ்டத்தை ஆண்டவன் கொடுக்கிறான் என்ற சந்தேகம் நம்மில் பலருக்கு ஏற்படும். ஏனெனில் செய்த தவறை நியாயப்படுத்துவதும் மனிதனின் பிறவி குணம். ஆனால் இறைவன் அப்படிப்பட்டவன் அல்ல. செய்த தவறுக்கு தண்டனை வழங்குவதில் அவன்தான் சரியான நீதிபதி. இதற்கு மகாபாரதத்திலேயே ஒரு உதாரணம் இருக்கிறது. குருஷேத்திரம் யுத்தம் முடிந்துவிட்டது. அஸ்தினாபுரத்து அரசனாக தருமன் முடிசூட்டி கொண்டு விட்டான். பாண்டவர்களின் வம்சத்தையே அழிக்க முயன்றதால் மன நிம்மதியின்றி துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் அலைந்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒரு சந்தேகம் ஆட்டி படைத்தது. என் தந்தை சத்தியவான் செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காகவே துரியோதனனுக்கு ஆதரவாக போர் புரிந்தார். ஆனால் அவரை பாண்டவர்கள் நான் இறந்ததாக பொய் சொல்லி அநியாயமாக கொன்றுவிட்டனர். என் தந்தை செய்த தவறு என்ன என மனதிற்குள்ளேயே புலம்பிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் கிருஷ்ண பரமாத்மாவை சந்தித்தான். கிருஷ்ணன் மீது அவனுக்கு கோபம் இருந்தது. அதனால் அவனிடமே தன் மனதில் இருந்த சந்தேகத்தை கேட்டான். என் தந்தையை பாண்டவர்கள் அநியாயமாக கொன்றதற்கு நீதானே காரணம் கண்ணா, அவர் செய்த தவறு என்ன என கேட்டான். கிருஷ்ணர் சிரித்துவிட்டு, செய்த பாவத்திற்கு யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்றான். அப்படி என்ன என் தந்தை பாவம் செய்துவிட்டார் என்று கேட்டான் அஸ்வத்தாமன். கிருஷ்ணன் மீண்டும் சிரித்தான். உன் தந்தை அனைத்து அஸ்திரங்களையும் கற்றவர். ஆனால் ஏழையாக இருந்தார். அவரை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் குருவாக பீஷ்மர் நியமித்தார். அதன் பின்தான் அவரது வாழ்க்கையில் வளம் ஏற்பட்டது. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் சகல வில்வித்தை உட்பட அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார் உன் தந்தை. ஒரு நாள் அவரை ஏகலைவன் என்ற வேடுவர் இனத்தைச் சேர்ந்த சிறுவன் சந்தித்தான். எனக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுங்கள் என உன் தந்தையிடம் கேட்டான். அரசகுமாரர்களுக்கு சொல்லித் தருவதால் ஏகலைவனுக்கு கற்றுத்தர துரோணர் மறுத்துவிட்டார். ஆனால் ஏகலைவன் உன் தந்தையைப் போல் மண்ணில் சிலை செய்து குருவாக வழிபட்டு வில்வித்தையை தானாக கற்றுக்கொண்டான். சில ஆண்டுகளுக்கு பின் ஒரு சந்தர்ப்பத்தில் ஏகலைவனின் வில்வித்தை திறமை அர்ஜுனனுக்கு தெரிந்தது. அவன் துரோணரிடம் கோபம் கொண்டான். ஏகத்தலைவன் தானே கற்றுக்கொண்டதை அர்ஜுனனிடம் தெரிவித்து அவனை உன் தந்தை சமாதானப்படுத்தியிருக்க வேண்டும். ஆனால் என்ன செய்தார்? வில்வித்தைக்கு மிகவும் தேவையான கட்டை விரலை குரு காணிக்கையாக ஏகலைவனிடம் உன் தந்தை கேட்டார். அவனும் மகிழ்ச்சியாக கொடுத்து குரு பக்திக்கு நீங்காத புகழை பெற்றார். அரண்மனை பணி போய்விடும் என்ற சுயநலத்தில் உன் தந்தை சுயநலமாக நடந்து கொண்டு ஒரு வேடவனின் திறமையை பாழடித்தார். ஏகலைவனுக்கு பெருமை கிடைத்தாலும் அவனது எதிர்காலம் வீணானதுக்கு உன் தந்தைதான் காரணம். இந்த பாவம்தான் உன் தந்தையை போர்க்களத்தில் மகன் இறந்ததாக எண்ணி ஏற்பட்ட சோகத்தில் மரணமடைய வைத்தது.
துரோணர் தியானத்தில் இருந்தபோது அவரை திரௌபதியின் சகோதரன் அநியாயமாக கொலை செய்தான். அதை தடுக்காமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததால் பாண்டவர்கள் தங்களின் வாரிசுகளை இழந்தனர் என்று கூறி நிறுத்தினான் கிருஷ்ணன். உண்மைதான் என ஒப்புக்கொண்ட அஸ்வத்தாமன், நீ நினைத்திருந்தால் இந்த யுத்தம் நடக்காமல் தடுத்திருக்கலாம். ஆனால் ஒரு வம்சமே அழிவதை வேடிக்கை பார்த்தாய். உனக்கு தண்டனை கிடையாதா எனக் கேட்டான் அஸ்வத்தாமன். ஏன் இல்லை? ஒரு வம்சம் அழிவதற்கு காரணமாக இருந்ததால் என் வம்சம் அழிவதை பார்த்த பின்தான் எனக்கு மரணம் ஏற்படும் என்றான் கிருஷ்ணன். உண்மைதான். யாதவ வம்சம் அழிந்து காட்டில் தனிமையில் தியானத்தில் அமர்ந்திருந்த போதுதான் மான் என நினைத்து வேடன் எய்த அம்பால் கிருஷ்ணனின் உயிர் பிரிந்தது. செய்த தவறுக்கும் தெய்வமாக இருந்தாலும் தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஆம், உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும்.